எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் செல்வம் தங்கிறதுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் வர்றதுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கிறதுக்கும் நான் வந்து சில தகவல்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செய்யக்கூட செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றியும் நான் சொல்ல போகிறேன். வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்திரிக்கணும். அஞ்சு மணிலேருந்து அஞ்சு பிரம்ம முகூர்த்த வேலையை எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் மொதல் நாளே பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். பூஜை அறையில் விளக்கேற்றணும். முதல்ல விளக்கேற்றும் போது மூணு விளக்கு இல்லை அஞ்சு விளக்கு ஏற்றணும். அதில் ரெண்டு மக மண் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏற்றும் போது சாமிக்கு பிரசாதமாக வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா கல்கண்டு, அப்படி இல்லைன்னா பால் ஏதாவது ஒன்று வச்சு விளக்கேற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு என்ன கடவுள் ஸ்லோகம் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை வந்து ரெண்டு நிமிஷம் சொல்லணும். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், செல்வம் தங்கும், நம்ம வீட்டு குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. இது மாதிரி செய்யணும். அப்புறமா குலதெய்வ கோவிலுன்னு ஒன்று இருக்குது நமக்கு. குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போயிட்டு வரணும். உங்களால் முடிஞ்சால் ஒரு பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். அப்படி இங்கே நம்ம எல்லைக்குள்ளே இருக்கிற கடவுள் இங்கன்னு இருக்குது. நம்ம எந்த இடத்துல குடியிருக்கிறோமோ அந்த இடத்துலையும் சில பல கோவில்கள் இருக்கும். அந்த கோவில்களுக்கும் நீங்கள் உங்களால் முடிகிறப்போ மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறை எப்படி முடியுதோ அப்படி போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ இல்லை ஒரு தீபாராதனை பண்ணிட்டு வர்றது, விளக்கேற்றுறதோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் நல்லது. வெள்ளிக்கிழமை கூடுமான வரைக்கும் வெள்ளிக்கிழமை வந்து வியாழக்கிழமை நம்ம வீடு துடைக்கும் போது கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு நம்ம வீட்டை துடைச்சோன்னா நமக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியெல்லாம் போயிடும். அதே மாதிரி நமக்கு நமக்கு நம்ம மேலே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அந்த கண் திருஷ்டி வந்து நமக்கு வந்து ரொம்ப நெகட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அது வந்து நம்ம வந்து அந்த அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம குளிக்கிற அது வந்து நமக்கு உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி நம்ம வீட்லேயே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். அதெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைக்கு முடியலன்னும் போது கற்பூரம் சுற்றி போடலாம், இல்லை கல் உப்பு சுற்றி தண்ணியில் போட்டுருங்க. திஷ்டி அதே மாதிரி நமக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா குளிக்கிற தண்ணியில் கல் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குளிங்க. நம்மளுக்கு நாமளே வந்து கல்லுப்பு சுற்றி தண்ணியில் போட்டுடலாம். அதே மாதிரி இன்னும் திஷ்டி கழிக்கிற முறைன்றது நிறைய இருக்குது. அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். நான் இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டியதை தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தங்கிறதுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் சொன்ன அந்த மேலே சொன்ன அத்தனையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம வீட்டில் படிப்படியாக நம்மளே வந்து கண்கூடாக உணரலாம். நம்ம வீட்டில் தெய்வ கடாட்சம் நடமாடுறது, லக்ஷ்மி கடாட்சம் வர்றது, நமக்கு அந்த வீண் செலவுகள் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய தான் நமக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும்.
அதனால் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டை நம்ம தான் பார்த்துக்கணும்.
கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து மங்களகரமான நாட்கள். அன்றைக்கி வந்து நகை வெட்டக்கூடாது, முடி வெட்ட போகக்கூடாது. அதே மாதிரி வந்து நம்ம யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. நம்மளுக்கே ஒரு கஷ்டம்னா கூட நகை எடுத்துன்னு போயிட்டு வைக்கக்கூடாது, பேங்க்லேயோ சேட்டு கடையிலையோ வைக்கக்கூடாது. நம்ம ம புதன்கிழமை அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பால், தயிர் அந்த மாதிரி யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து நம்ம இந்த மங்களகரமான நாட்களில் வந்து நம்ம அமங்கலமான வார்த்தைகளெல்லாம் பேசக்கூடாது. நல்ல வார்த்தைகளே பேசணும் நம்ம. அதெல்லாம் வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு வச்சு தலை வாரக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சி இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்ற பற்றி நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேங்க. இந்த வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.